வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. இதோ பார்க்குறீங்களே, எஸ் ஏ சந்திரசேகர் அவர் வீட்டு வாசலில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு முப்பது மணிக்குள்ள ஒவ்வொரு நாளும் விதவிதமாக சாப்பாடு, உயர் ரக சாப்பாடுங்க. இது வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படத்தை மயிலாடுதுறையில் நான் பார்த்தேங்க. சுமார் ஒரு ரெண்டு முறை மூணு முறை நான் பார்த்துருக்கேன். முதல் முதல்ல நான் மெட்டு கட்டி பாட்டு எழுதின படமும் அதுதான். அதாவது சட்டம் ஒரு இருட்டறை அந்த பாடல் எங்கள் கிராமத்தில் வந்து அந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு அந்த பாடலை வந்து மேடையில் பாடி ஒரு கண்ணாடி வாங்கினேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நழுத்து கூடி இருட்டற எங்க தலைவர் சொன்னார், ஊராட்சி தலைவர் சொன்னார், இந்த குளத்தை பாருங்க வெட்டி மூடி கிடக்குது, அந்த கிணத்தை பாருங்க மக்கள் பயன்படுத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமா பாடி அத்தனை பேர்ட்டையும் கைத்தட்டன்னா கைத்தட்டல். இத்தனைக்கும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் எங்க தாத்தா பெருமாள் ஐயா, அப்புறம் பிரசிடண்டு தயாளனோட அப்பா காத்தலிங்க உடையாரு, இவங்க எல்லாம் வந்து அந்த மேடையில் உட்காந்துருக்குறாங்க. அந்த மேடையில் சட்டம் ஒரு இருட்டறை படத்தை பார்த்துட்டு வந்து அந்த பாட்டு மெட்டில் முதல் முறையாக நான் வந்து பாடல் பாடி கண்ணாடி பரிசு வாங்கினாங்க. இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு பார்த்து கைத்தட்டி வேடிக்கை பார்த்த ஒரு இயக்குனர் தான் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். பார்த்து வியந்து மிகவும் ஆச்சரியப்பட்ட ஒரு இயக்குனர். ஏன்னு கேட்டிங்கன்னா, புரட்சிகரமான ஒரு படங்களை தான் எடுப்பார். அந்த மாதிரி ஒரு மனிதரோட வீட்டு வாசலில் தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லைங்க, நான் சொன்னால் உங்களுக்கெல்லாம் பிடிக்காது. எத்தனையோ வீடியோக்களை பார்க்குறீங்க, எத்தனையோ அசிங்கமான ஃபோட்டோஸ்லாம். இப்போ ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணோன்னா, நம்மளோட ஃபேஸ்புக்கு ஓப்பன் பண்ணாலே போதும், உலகத்தில் உள்ள பொம்பளைங்களாம் எப்படி அவங்க வீட்டில் கொடுத்துனா இருக்காங்களா, பொம்பளைங்க வாழுறாங்களா, இல்லை அப்பா அம்மா இருக்காங்களா, அண்ணன் தம்பிங்க இருக்காங்களா, அரைக்குறை ஆரையோட உள்ளாடையை போட்டுக்கிட்டு நெளிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு அதெல்லாம் வைரல் ஆகிடுது. நான் உண்மையை சொன்னால் அது வைரலாக மாட்டுது. நான் என்ன சொல்கிறேங்க, ஒரு பத்து இருபது பேர் யூடியூப் நண்பர்கள் வந்து எனக்கு வந்து லிங்க் அனுப்புகிறாங்க. அந்த நம்பரை பார்த்த உடனே அந்த நண்பருக்கு உடனே அந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி அதை பார்த்துட்டு உடனே லைக் போட்டு கமெண்ட் பண்ணிவிடுவேன். இது என்னோட வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் இரவு வணக்கம் காலை வணக்கம்னு அனுப்புவாங்க. அதை உடனே பார்த்தோன்னா அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இது மனித பண்பு, நட்புக்கு தர ஒரு அன்பு. ஆனால் நான் அனுப்புகிற வீடியோவை ஒருத்தர் கூட ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டாங்க, ஒருத்தர் கூட ஒரு லைக் போட மாட்டாங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டாங்க, ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. என்னங்க நான் போடுற வீடியோ எல்லாமே தப்பான வீடியோவா? இது என்னோட நண்பர் வந்து சொன்னார், அப்துல்லா, ஒன்லி நாம் தமிழர் கட்சி சீமானை பற்றி மட்டும் போட்டுட்ருக்க, அதனால தான் உன்னோட சேனல் வைரலாக மாட்டுது, மற்ற எல்லாத்தையும் போடு அப்படின்னாரு. திமுக காரவங்களை பற்றியும் போட்டிருக்கேன், ஏடிஎம்கே காரவங்களை பற்றியும் போட்டிருக்கேன், ஹாஸ்பிட்டல் விஷயம் போட்டிருக்கேன், பொது நலத்தை போட்டிருக்கேன், அதையும் பார்க்க மாட்டீங்களே. இப்போ வந்து துரைங்கிற நண்பர் தான், ஆட்கேர் துரைன்னு செல்லமாக கூப்பிடுவோம் எங்கள் யூனியனில். அவர் தான் சொன்னார், அப்துல்லா பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துருந்தாரு, அதுக்காக தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த இயக்குனரை நான் வந்து சிறு வயசுலேருந்து அவரோட படங்கள்லாம் பார்த்து பார்த்து அவர்கிட்ட பல நாள் போய் வாய்ப்பு கேட்டிருக்கேன். அவர் தான் நம்ம மியூசிக் டைரக்டர் பரணியை வந்து வளர்த்தவர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர் தான். ஆனால் பல பேரை வளர்த்து விட்டுருக்காரு. என்னோட சூழல் என்னன்னு தெரில, அவர் எனக்கு உதவி பண்ணுற நேரத்தில் நான் மிகப்பெரிய ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டேன். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் டிசைனர் உபால்டு மேக்ஸு அவங்க ஆஃபீஸில் தான் நான் வந்து ராஜகிரண் சார் ஆஃபீஸில் பணியாற்றும் போது அந்த டிசைன் வாங்குறதுக்கு ராசா மனசில் டிசைன் பண்ணுறதுக்காக அங்கே போயிருக்கும்போது எஸ் ஏ சந்திரசேகர் சார் அங்கே வந்திருந்தார். அவர் அங்கே பார்த்தோன்னே இது மாதிரி அப்துல்லா வந்து நல்ல பாடல் எழுதியிருக்காப்புல, பாடுவாப்புல அப்படின்ட்டு என்னை வந்து உட்கார வச்சு ஒரு நாலஞ்சு பாடலை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து உபால்டு ஆஃபீஸு பாண்டி பஜாரில் இருக்குது, அங்கே பாட வச்சு ரசித்து எனக்கு வாய்ப்பு தரதா சொன்னாருங்க. அந்த சூழல் அப்படியே கிட்ட வந்து கிட்ட வந்து கிட்ட வந்து ராஜதுரைங்கிற படத்துக்கு நான் பாடல் எழுதுக்கு டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட மட்டும் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே பல சேனலில் சொல்லியிருக்கிறேன், பல காணொலியில் சொல்லியிருக்கேன். இதே வீடு தான். இந்த வீட்டில் நான் நைட்டு பத்து மணிக்கு ஷூட்டிங்கை முடிச்சுட்டு பத்து மணிக்கு வீட்டை கதவு தட்டி அவரை போய் சந்திச்சு, ஏன்னா ப்ரொடக்ஷன் சீஃப் நான் தான். அதை இப்போ சொன்னோன்னா அவருக்கே ஆச்சரியமாயிட்டு. Director S A Chandrasekhar sir வந்து சிறு வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அவர்கிட்ட ஆல்ரெடி பாடி காட்டிட்டேன். ராஜதுரை படத்துக்கு நான் பாடல் எழுதணும். மியூசிக் டைரக்டர் சொல்லியாச்சு, விஜயன்ட்ட சொல்லியாச்சு, ராவத்திட்ட சொல்லியாச்சு, கேப்டன் வீட்டில் போயிட்டு அந்த பாடலை பாடி காட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு போய் டைரக்டர் ஒரு வாரம் சொல்லிட்டு போனாரு. அப்படியே நடந்து வந்து டைரக்டர்கிட்ட வந்து சொன்னேன். காலையில் கம்போசிங் யார் சொல்லிட்டாரு, ஆனால் என்னால் கம்போசிங் போக முடியல, அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இதையெல்லாம் மனசில் நினச்சி அப்படியே ஒரு வீட்டு வாசலில் போய் பார்த்தேங்க. உணவுனா உணவு, அப்படிப்பட்ட உணவு. அங்கே பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் அப்படியே உள்ள படித்தவர்கள், படிக்காதவர்கள், உதவி இயக்குநர்கள், திரைப்பட கலைஞர்கள், ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டு, நடிகர் சங்கத்திலேருந்து இன்னும் துப்புரவு தொழிலாளர்கள், நிறைய பேருக்கு உணவு கொடுக்குற அந்த இதை பார்க்குறீங்களா, இவங்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு வந்து சாப்பாடு கொண்டு டெலிவரி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் ஹை கிளாஸ் ஹோட்டலில் தான் அவங்கெல்லாம் வாங்குவாங்க, பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட்றாங்கன்னா அந்த உணவு எந்த அளவுக்கு தரமாக இருக்கும், அந்த உணவு எப்படி ருசியாக இருக்கும். இத்தனை பேரும் வந்து ஆறாவாரம் இல்லாமல் கை கழுவ தண்ணி, குடிக்க தண்ணி எல்லாம் கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து director S A Chandrasekhar sir வந்து இந்த பணியை செஞ்சிட்டு இருக்காரு.
அதாவது அன்புன்னா அன்பு, அந்த மாதிரி கூட்ட நெரிசல் கிடையாது. எல்லாரும் வராங்க. பெரிய பெரிய ஆபீசர்லேருந்து பெரிய பெரிய ஹைடெக்காக ஒர்க் பண்ணுற மனிதர்கள்லேருந்து இங்கே வந்து சாப்பிட்றாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்தது. அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டேன் முன்னாடி இந்த மேடத்துக்கிட்ட, இல்லை சார் வீடியோலாம் எடுக்கக்கூடாது, சார் வந்தாருன்னா கேட்டுக்கிட்டே எடுங்கன்னாங்க. அந்த மாதிரி சார் வந்தார், சாப்பாடு கொடுத்தாரு. சார் வணக்கம் சார்னா அப்படி திரும்பி பார்த்தாரு. சார் வீடியோ எடுத்துக்கிறேன் சார். என்ன பர்பஸுக்கு அப்படின்னாரு. என்ன சார் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறீங்க, வேற யாரும் செய்யாத ஒரு நன்மையை நீங்கள் செய்கிறீங்க. நடிகர்கள் ப்ரொடியூசர்கள் இருக்காங்க, இயக்குநர்கள் இருக்காங்க, ஆனால் நீங்கள் செய்கிற உணவு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு சார், எடுத்துக்கினேன். அப்போ உன் இஷ்டம் எடுத்துக்க அப்படின்ட்டாரு. என்னை பார்த்தோன்னா அவர் தெரிஞ்சிச்சு. எடுத்த அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் பரிமாறினார், எல்லாருக்கும் உணவு அருந்திட்டு அப்படியே உள்ளே போயிட்டாரு. நான் உள்ளே போனேன். என்ன அப்படின்னாரு. சார் போட்டோ எடுக்கணும் சார். எதுக்கு போட்டோ எடுக்க போகிற அப்படின்னாரு. சார் என்ன தெரியுதா சார், நான் தான் சார் ப்ரொடக்ஷன் அப்துல்லா, உங்கள் ராஜதுரை படத்துக்கு நான் தான் சார் ப்ரொடக்ஷன் சீப்பு அப்படின்னு. அந்த சந்தோஷம் அவருக்கு. அத்தனை வருஷம் பொறுத்து நம்மள்கிட்ட வந்து போட்டோ எடுக்கிறான், நம்மள்கிட்ட வந்து நிற்கிறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். சிரிச்சுட்டு வா எடுத்துக்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தோம். இதை ஏன் நான் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒரு காலத்துல ராவுத்தர் பிலிம்ஸ்ல அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் காலை டிஃபனு மதியம் சாப்பாடுலாம் கொடுத்து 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 பேர் வாங்கினாங்க. அது ஒரு விதம். அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் உதவி இயக்குநர்கள் வந்து சாப்பாட்டுக்கு உணவுக்குன்னு நேராக பாண்டி பஜார் வந்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழல் அன்னைக்குள்ள அசிஸ்டன்ட்டுக்கெல்லாம் சரியான வருமானம் இல்லாமல் இருந்தது, சரியான பொருளாதாரம் இல்லாமல் இருந்தது. அதனால அவங்க வந்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குனர் அவர்கள் அவர்கள் வந்து இந்த உணவை பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டியாக ஒரு தயிர் பச்சடி, ஒரு சாப்பாடு, ஒரு தக்காளி கிரேவி, இதை நின்று பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த நண்பர்கள், இந்த தோழர்கள்லாம் எவ்வளோ சந்தோஷத்தை பாருங்களேன். இதுதாங்க மனிதனுக்கு தேவை. ஒரு மனிதன் கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்கலாம், கோடி கணக்கில் வந்து பணத்தை மடியில கட்டிட்டு தூங்கலாம். ஆனா மனசுன்னு ஒண்ணு வேணும்ல, அந்த மனசு இவங்களுக்கு இருக்கு, இந்த இயக்குனருக்கு இருக்கு. அவங்க சந்தோஷத்தை வந்து பெறுற விஷயம் இருக்குல்ல, அதை தான் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துவோம், வரவேற்போம் மகிழ்ச்சியுடன். gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு பத்து பேருக்கு அஞ்சு பேருக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க.